ரோட்டில் பஸ் போகிற ரோட்டில் ஆன் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு லே அவுட். கோயம்புத்தூர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்திருக்கு. பட் எனக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடிய லே அவுட்டில் தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் வர வரைக்கும் நான் வேற ஒரு மைண்ட் செட்டில் வந்தேன். பட் வந்து பார்த்துட்டு ட்ரோன் இதே ஆன் ரோட்டில் உங்களுக்கு 400 மீட்டர்ஸ் தூரத்தில் அனுகிரகா CBSE school இருக்குங்க. வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே போயிங்க. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பில்லு வரும். 5000 10,000 8,000 அப்படின்னு சொல்லி பில்லு எகிரிடும்.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு புத்தம் புது லேஅவுட்டை ரிவ்யூ பண்ண போகிறோங்க. ஆக்சுவலாக இந்த லேஅவுட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வர வரைக்கும் நான் வேற ஒரு மைண்ட் செட்டில் வந்தேன். பட் வந்து பார்த்துட்டு ட்ரோன் பறக்க விட்டேங்க. பறக்க விட்டதுக்கப்புறம் தான் பார்க்குறேன் பின்னாடி அந்த அளவுக்கு வீடுகள் இருக்குது. இதை தாண்டி உள்ளேயே அப்படி இருக்கும்போது இது ஆன் ரோட்டில் பஸ் போகிற ரோட்டில் ஆன் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு லே அவுட். கோயம்புத்தூர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்திருக்கு. பட் எனக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடிய லேஅவுட்டில் தான் நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். என்ன வசந்த் அப்போ சென்னையில் மாற்றி போடுறேன்னு கேட்குறீங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தவங்களுக்கு என்னோட அம்மா அப்பா, என்னோட அக்காவுக்கு, என்னோட அண்ணாக்கு நான் எப்படி பார்த்து சொல்லணும் அந்த மாதிரி தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். சேனல் ஸ்டார்டிங்லேருந்து பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு நம்மளை யார் இன்வைட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா VIP housing and properties. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. இப்போ இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ஃபார்ச்சூன் ஸ்கொயர். இந்த Location எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் சிங்காநல்லூரை அடுத்து இருக்கக்கூடிய சூலூர், அதாவது நம்ம கோயம்புத்தூர் பல்லடம் ரோடு, திருச்சி ரோடுன்னு சொல்லுவாங்க. அதில் சூலூர்லேருந்து
கலங்கல் ரோடு வருங்க. அந்த கலங்கல் ரோட்டில் பஸ் போகிற ரோட்டில் ஆன் ரோட்டில் இருக்கக்கூடிய சைட் தான் இந்த சைட் ஃபார்ச்சூன் ஸ்கொயர்.
கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சூலூர் மெயின்லேருந்து உங்களுக்கு 4.5 கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. முக்கியமான விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தது தான். ட்ரோன் ஷாட்டை நீங்கள் அப்படியே பாருங்கள். பக்கத்தில் மெயின் ரோடு இல்லாமல் உள்ளேயே எவ்வளோ வீடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த லேஅவுட்லேயும் கூடிய சீக்கிரத்தில் நிறைய வீடுகள் வந்துடும். நீங்கள் பார்க்க முடியும். எனக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. எப்பயுமே வீடுகள் வருது அப்படின்னா பக்கத்தில் ஸ்கூல்ஸ் இருக்கணும். ஸ்கூல்ஸ் தான் வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய ரெசிடென்ஷியல் டெவலப்மெண்ட்டுக்கு அச்சாணியே. அந்த விதத்தில் பார்க்கும்போது இதே ஆன் ரோட்டில் உங்களுக்கு 400 மீட்டர்ஸ் தூரத்தில் அனுகிரகா CBSE school இருக்குங்க. வேலைவாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூலூரில் ரொம்ப ஃபேமஸ் ஆனது டக்குன்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ஃபோர்ஸ். சூலூர் ஏர்ஃபோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக 6.2 கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. ஏர்ஃபோர்ஸில் வேலை பார்க்கக்கூடிய உங்கள் பசங்க பொண்ணுங்க யாராவது நல்ல லொக்கேஷனில் இல்லை நீங்களே நல்ல லொக்கேஷனில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இல்லை வீடு கட்டுற மாதிரி லேண்ட் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் சூலூரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிமார்ட் இருக்குது. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 கிலோமீட்டர்ஸ் வருங்க. மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி போனாலே போதும். மற்ற டைம்லாம் போயிடாதீங்க. அக்கா கூப்பிட்டுட்டு நீங்கள் ஒரு 100 ரூபா 200 ரூபாய்க்கு ஊதுவத்தி வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே போயிங்க. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பில்லு வரும். 5000 10,000 8,000 அப்படின்னு சொல்லி பில்லு எகிரிடும்.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
2 மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் சூப்பராக ஷாப்பிங் பண்ணுறதுக்கு டிமார்ட் இருக்குது. டிமார்ட் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு எல்லா இடத்துலையும் வச்சிட மாட்டாங்க. நல்ல ஒரு க்ரோத் இருக்கக்கூடிய ஏரியாவில் தாங்க வைப்பாங்க. முக்கியமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இது சம்மந்தமாக ஒரு வீடியோவே நான் போட்டிருந்தேன் முன்னாடி. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பிராண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல பிரான்ச் வைக்கிறாங்கன்னா அவங்க டக்குன்னு வச்சிட மாட்டாங்கங்க. ஏன் பார்க்குறேன்னு கேட்குறீங்களா? சென்னைக்கு 12 மணிக்கு ட்ரெயினுங்க, டக்குன்னு வச்சிட மாட்டாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா சர்வேயிங்லாம் பண்ணுவாங்க. இங்கே நம்ம கடை வச்சோன்னா எப்படி க்ரோத் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா டிமார்ட்டும் சரி, கேஎஃப்சி சரி, கேஎஃப்சி ஒரு இடத்துல பிரான்ச் வச்சாலும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மெக்டொனால்ட்ஸும் சரி, அந்த மாதிரி பெரிய பெரிய பிராண்ட்ஸ்லாம் சர்வே பண்ணி தான், கிரவுண்ட் சர்வே பண்ணி தான் உங்களுக்கு வைப்பாங்க. அப்போ அந்த அளவுக்கு அங்கே க்ரோத் இருக்குன்னு அர்த்தம். அப்போ ரெசிடென்ஷியல் க்ரோத் இருக்குது அப்படின்னா அங்கே ரியல் எஸ்டேட் ஆட்டோமேட்டிக்காக நல்ல ஃபாஸ்ட் க்ரோவிங்கில் இருக்குன்றதும் அர்த்தம். அது மூலியமாகவும் நீங்கள் கற்றுக்கலாம். ஃபீல்டில் நின்று பார்க்குறதுனால உங்கள் வீட்டு பிள்ளை உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. ஆர்விஎஸ் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த கடையில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ், காலேஜஸ், முக்கியமான லேண்ட்மார்க்ஸ் எல்லாத்தோட Location கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா DTCP and RERA approved சைட்டுங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 80க்கும் மேற்பட்ட பிளாட்ஸ் இருக்குது.
மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 2 சென்ட்லேருந்து இங்கே பிளாட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒரு சென்ட்டோட ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா 435.6. ஆல் ஃபேஸிங்கில் இப்போ பிளாட்ஸ் அவைலபிள் இருக்குது. கார்னர் பிளாட்ஸும் அவைலபிள் இருக்குங்க. 30 ஃபீட் 24 ஃபீட் ரோட் கொடுத்துருக்குறாங்க. வித் ஸ்ட்ரீட் லைட்டோடு இருக்குது. இபி போஸ்ட்டும் இருக்குங்க. அதனால் நீங்கள் உடனே வீடு கட்டிக்க முடியும். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா லே அவுட்குள்ளேயே ஒரு 3 வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. சுற்றி காம்பவுண்ட் வால் போட்டிருக்கிறாங்க. என்ட்ரன்ஸ் ஆர்ச் இருக்குது. ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க் இருக்குது. பார்க் இருக்குது. அந்த வாட்டர் டேங்க்லேருந்து ஒரு ஒரு பிளாட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சப்ளை கொடுத்துருக்குறாங்க. DTCP and RERA approved லே அவுட்டுங்க. ஒரு சென்ட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 7.9 லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு மனையோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 15 லேக்ஸ். 15 லேக்ஸ் இருந்தாலே நீங்கள் இங்கே வந்து ஒரு பிளாட் வாங்க முடியும். இது மட்டும் இல்லாமல் கமர்ஷியல் பிளாட்டும் அவைலபிள் இருக்குது. கமர்ஷியல் பிளாட்டோட ரேட் வந்து கொஞ்சம் ஹையாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் VIP housing and ப்ராப்பர்ட்டிஸ்க்கு கோயம்புத்தூரில் இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டுருக்கு. அது சம்மந்தப்பட்ட டவுட்ஸும் நீங்கள் அவங்ககிட்ட கால் பண்ணி கிளியராக கேட்டுக்கலாம்.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த லேஅவுட்ல யாராவது இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா இப்போ ஸ்க்ரீனில் தெரியிற VIP housing and ப்ராப்பர்ட்டிஸ்க்கு கால் பண்ணி பேசிட்டு உங்கள் ஃபேமிலியோட சைட் விசிட் வந்து பாருங்க. எனக்கு பின்னாடி நீங்கள் பார்க்க முடியும் ஸ்டிக்கர், அந்த லான்ச்சிங் நடக்க போது அதுக்குள்ளே ஒர்க்லாம் நடந்துட்டு இருக்கு. வர புதன்கிழமை சைட் லான்ச்சுங்க. கொஞ்சம் சீக்கிரம் வந்தீங்கன்னா நீங்கள் விருப்பப்படுற பிளாட்டே உங்களுக்கு கிடைக்கும். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க உங்கள் வீட்டு பிள்ளையா உங்கள் குடும்பத்தில் ஒன்று நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க நம்புறேன். இதே மாதிரி வேறு லெவல் நல்ல ப்ராப்பர்ட்டியில் நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு பிள்ளை Engineer Vasanth.